கூட்டணியின் சார்பாக ஒரு மிக பிரம்மாண்டமான அணி தமிழகத்திலே ஒரே கொள்கையோடு, அதாவது தமிழகத்தை கடந்த 3 ஆண்டுகளாக சுரண்டி கொண்டிருக்கும், தமிழகத்திலே போதை கலாச்சாரத்தை அனுமதித்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பிரதம வேட்பாளர் யார் என்று கூறக்கூடிய தகுதி உள்ள ஒரே கூட்டணியாக அமைக்கப்பட்டு தேர்தலை சந்திக்க தயாராகி கொண்டிருக்கிறோம். அதன் வரிசையிலே இன்றைய தினம் கூட்டணி கட்சிகளின் படைசூழ மத்திய சென்னையிலே போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு மக்களை சந்திக்க தயாராகி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணியானது தொடர்ச்சியாக செயல்பட்டு 2026இலும் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போகின்ற கூட்டணியாக அமைந்துள்ளது. மக்கள் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை நரேந்திர மோடி அவர்கள் மீதும் திரு அண்ணாமலை அவர்கள் மீதும் இந்த கூட்டணியின் மீதும் வைத்துள்ளார்கள். அதற்கேற்ப இந்த தேர்தலானது இந்த கட்ட பஞ்சாயத்து ஆட்சி, இந்த குடும்ப அரசியல், இந்த கரப்ஷன் கமிஷன் அடிப்படையிலே நடக்கக்கூடிய திமுகவுக்கு ஒரு பாடம் கற்பிக்கும் தேர்தலாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. வேற கேட்கணுமா? இந்த மோடி கேரண்டி என்று சொல்லக்கூடிய 10 ஆண்டுகளாக நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சி மீது நம்பிக்கை வைத்தும் 3 ஆண்டுகளிலே கொடுத்த வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றாமல் மீண்டும் புளி மூட்டை போல் தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறிய வேண்டும் என்ற நோக்கத்தோடும் நீட்டை பேன் பண்ணுவோம்னு சொல்லி 21லே எங்களுக்கு தான் ரகசியம் தெரியும் என்று மக்களை, மாணவர்களை ஏமாற்றியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அன்னைக்கு சொன்ன பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கவில்லை. மறுபடியும் இப்ப நாங்க வந்தா கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்போம், பெட்ரோல் விலையை குறைப்போம் என்று சொல்லி அதே பொய்க்கு புதிதாக பெயிண்ட் அடிச்சு அந்த தேர்தல் அறிக்கை என்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மக்கள் திராவிட முன்னேற்ற கழகம் மீது நம்பிக்கை இழந்துள்ளார்கள். குறிப்பாக சென்னை பகுதி மக்கள் இந்த 4000 கோடி எங்கே என்கின்ற கேள்வியை கேட்க தொடங்கியுள்ளார்கள். டிசம்பர் மாசமே தொடங்கிட்டாங்க. டிசம்பர்ல இருந்து தொடர்ச்சியா அந்த கேள்விக்கு பதில் கிடைக்காம மக்கள் இருக்காங்க. திமுக பதில் சொல்லாவிட்டாலும் மக்கள் திமுகவுக்கு பதில் சொல்லும் விதமாக இந்த தேர்தலிலே வாக்களிப்பார்கள். அதிகரிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சியோட உறுப்பினர் அவர்களை சென்ற தேர்தலுக்கு 2019 பிரச்சாரத்துக்கு பார்த்த பிறகு இதுவரை மக்கள் காணவில்லை என்பதை போகுமிடமெல்லாம் கூறுகிறார்கள். இதன் அடிப்படையிலே நரேந்திர மோடி மீது நம்பிக்கையிலே, ஏன்னா மூன்றாவது முறையாக நிச்சயமாக பிரதமராக வரும்பொழுது சென்னையிலும் தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்கள் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திலே தமிழக மக்களின் குரலாக ஒலிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு தேர்தலை சந்திக்கிறோம்.